பாருங்க, மலையில வந்து இந்த பசங்க பாருங்க எப்படி குத்து டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க,
மகா. தெரியலக்கா.
எப்படி ஆடுறாங்க பாருங்க. நாங்க வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு ரொம்ப வந்து இந்த பசங்க டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க. அந்த ப்ளூ கலர் யாரு?
இவன் பூனை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பையன் இருக்க இருக்க ஒவ்வொரு பசங்களும் முதல்ல 3 பசங்க இருந்தாங்க, அப்புறம் 4 பசங்க இருந்தாங்க, அப்புறம் 5 பசங்க, இருக்க இருக்க பசங்க கூடிக்கிட்டே போறாங்க. எவ்வளவு என்ஜாய் பண்ணி ஆடுறாங்கன்னு பாருங்க. ஐயோ, நம்மளால என்ஜாய் பண்ண முடியலையே, ஒரே வருத்தம். என்ன பண்றது, நம்மளால முடியலையே. வனலிங்கம், நீ போறியாடா என்ஜாய் பண்ண? நீ போறியாடா?
நான் போல, எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
இவன் போகலன்ட்டான்.
ஆட்டாதீங்கம்மா.
அவங்க பாட்டை பாருங்க, என்ன பாட்டு படிச்சுட்டு டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. ஐயோ, இந்த பசங்க அலப்பற தாங்க முடியல. அங்க போய் ஏதோ ஒரு வண்டி எடுக்க போறாங்க பாருங்க. அந்த வண்டி எடுத்துட்டு வந்து முதல்ல இந்த வண்டி இங்க இருந்துச்சு, இப்ப அங்க கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்க.
அது இங்க இருந்துச்சு.
இப்ப அந்த வண்டி எடுக்க போறாங்க. ஐயோ, பாலத்து மேல ஒரு பையன் ஏற போறான், போச்சு உள்ள. டேய், சாக்கடைக்குள்ள விழுந்துடாதடா. ஐயோ, அவனே சொல்றான் சாக்கடை ஓடுதுன்னு. ஐயோ, அவன் விழ தெரிஞ்சான்ல தயாளன். என்ன கீழே அதுக்கு அடியில எவ்வளவு சாக்கடை ஓடுதுன்னு பாருங்க. அதுல இருந்துகிட்டு அந்த பசங்க என்ன சேட்டை பண்றானுங்கன்னு பாருங்க. வைத்திய சேட்டனை பாரு. ஐயோ, உழுந்துட்டானா?
இல்ல இல்ல.
இல்ல இல்ல,
செங்கல்.
செங்கல் அள்ளி போட்டானுங்களா அங்க பாருங்க. கூப்பப்பட்டி விளம்பரம் பண்றாங்க.